கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உண்டான பெரியோர்களே, சகோதரர்களே, ஆரம்பமாக இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.
கண்ணியமானவர்களே, அல்லாஹ் பேசுவான், இன்னமா யஅமரு மசாஜித் அல்லாஹ், அல்லாஹ்வின் மஸ்ஜிதுகளை இறை இல்லங்களை நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் பேசுவான். முதல் கண்டிஷன் அல்லாஹ் பேசுவான், மன் ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி, அவர் அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் ஈமான் கொண்டிருக்க வேண்டும். இரண்டாவது அல்லாஹ் சொல்லுவான், வஅகாமுஸ் ஸலாத், அந்த நிர்வாகம் செய்யக்கூடியவர் ஐவேளை தொழுகை உடையவராக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளை இடுகிறான். மூன்றாவது அல்லாஹ் சொல்லுவான், வ ஆத்து ஜகாத், தன்னுடைய ஜகாத்தை முறைப்படி வருடா வருடம் கொடுக்கக்கூடியவராக இருப்பார், அப்படித்தான் இருக்க வேண்டும் என்கிறான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா. அடுத்து அல்லாஹ் சொல்லுவான், வலம் யக்ஷ இல்லல்லா, அல்லாஹ்வை தவிர வேறு எதற்கும் அவர் அஞ்சாதவராக இருக்க வேண்டும். அவர் யார் மட்டும்தான் பயப்படணும்? அல்லாஹ்வை மட்டும்தான் பயப்படணும். ஆமா, இவரை பார்த்து பயப்படுறது, அவரை பார்த்து பயப்படுறது, அவரை பார்த்த உடனே ஃபேன் போடுறது, இவரை பார்த்த உடனே ஃபேன் போடுறது, இவர் ஃபேன் போடாட்டி ஏதாவது திட்டுவாருன்னு பயந்துகிட்டு ஃபேன் போடுறது, இதெல்லாம் இருக்கக்கூடாது. அவர் யாருக்கு மட்டுமே பயப்படணும். பள்ளிவாசலை நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள் அல்லாஹ்வை தவிர வேற யாரையும் நீங்கள் அஞ்சக்கூடாது என்கிறான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா. பொதுவாகவே பள்ளிவாசலுடைய தொடர்புடையவர்களுக்கு தனி கண்ணியம் இருக்கிறது. அல்லாஹ் நமக்கெல்லாம் தௌஃபீக் செய்வானா. பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வின் பள்ளியை நிர்வகிப்பவர்கள் அவர்கள் அல்லாஹ்வின் குடும்பத்தார்கள் என்கிறார்கள். ஒரு ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்லுவாங்க, யாரெல்லாம் மஸ்ஜிதுக்குள்ளால் உள்ளே நுழைகிறார்களோ அல்லாஹ் பேசுவான், இவர்களெல்லாம் என்னுடைய விருந்தாளிகள் என்று அல்லாஹ் பேசுவான். என்னுடைய விருந்தாளிகள், இவர்களை நீங்கள் கண்ணியப்படுத்துங்கள் என்று பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் கூறுவதாக சொல்லுவார்கள். அல்லாஹ் ஒரு இடத்துக்கு தண்டனை கொடுக்கணும்னு நாடுனா, ஒரு இடத்திற்கு அல்லாஹ் வேதனை கொடுக்க வேண்டும் என்று நான் நாடினால், இது ஹதீஸ் குதுசி, அல்லாஹ்வே சொல்றான் பாய், ஒரு இடத்திற்கு வேதனை கொடுக்க வேண்டும் என்று நான் நாடினால் அந்த நேரத்தில் பள்ளிவாசலில் பணி செய்பவர்களை பார்த்து நான் அந்த வேதனையே தடுத்து நிப்பாட்டுகிறேன். எத்தனை பெரிய பாக்கியம் பாருங்க. பள்ளிவாசல்களில் பணி செய்பவர்களை பார்த்து அல்லாஹ் இவ்வளவு இறக்கப்படுகிறான். அந்த இடத்துல வேதனை இறக்கப்படணும்னாலும் அதை பார்த்துட்டு அல்லாஹ் வேதனையை நிப்பாட்டுறானா. அந்த இடத்துல தண்டனையை அதாபு நிப்பாட்டுவதற்கு ஒரு காரணம் பள்ளிவாசலை பராமரிப்பவர்கள், அதை சுத்தம் செய்பவர்களை பார்த்து ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இறக்கப்பட்டு அங்க தண்டனை இறக்காமல் அல்லாஹ் அதை பாதுகாத்து விடுகிறான்.
இன்னொரு ஹதீஸ்ல வருது, சஹர் நேரத்தில் உணவு உண்டு விட்டு அல்லாஹ்வினிடத்திலே பாவ மன்னிப்பு தேடுகிற அடியார்களை பார்த்து நான் இரக்கப்படுகிறேன், தண்டனைகளை நான் விட தண்டனைகளை கொடுக்காமல் நான் தடுத்து வைக்கிறேன் என்கிறான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா. ரெண்டு விஷயங்களுக்கு அல்லாஹ் தன்னிடத்திலிருந்து அதாப நிப்பாட்டுறானா இந்த ரெண்டு விஷயம்தான். இயற்கை சீற்றங்கள் என்று சொல்லுவார்கள். அது யார் புறத்திலிருந்து நடக்கிறது? ரப்பின் புறத்திலிருந்து நடப்பது. பூகம்பமாக இருக்கட்டும், நிலநடுக்கங்களாக இருக்கட்டும், புயல் காற்றாக இருக்கட்டும், அது எந்த புயலாக இருக்கட்டும், அதெல்லாம் நிப்பாட்டணும்னா ரெண்டு காரணங்களை கொண்டு அல்லாவே நிப்பாட்டுறேங்கிறான். ஒண்ணு, பள்ளி வாசல்ல யாராவது பராமரிக்கிறத பார்த்துட்டு அல்லாவுக்கு இரக்கம் வந்துருது. என் வீட்டை இவன் சுத்தம் பண்றான், இங்க எப்படி நான் தண்டனை அனுப்புறது? சுப்ஹானல்லாஹ் சொல்ல, என் வீட்டை இவன் பராமரிக்கிறான், எப்படி நான் தண்டனை அனுப்புவது என்று அந்த ஒரு ஆளை பார்த்து ஒட்டுமொத்த உம்மத்து மேலையும் அல்லாஹ் இறக்கப்படுறான் அவரை வச்சு. ஒண்ணு. ரெண்டாவது, சஹர் நேரத்தில் சஹர் செய்து விட்டு ஒரு மனிதன் பாவ மன்னிப்பு தேடுகிறான் என்றால் அந்த மனிதரை வைத்து அல்லாஹ் அங்கே தண்டனைகளை கொடுப்பதை விட்டும் தடுக்கிறான், அல்லாஹ் நிப்பாட்டுகிறான் என்கிறார்கள் சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க, ஒருவரை வலமையாக பள்ளிவாசலுக்கு வந்துட்டு போயிட்டு இருக்கிறார், வலமையாக பள்ளிவாசலுக்கு வந்துட்டு போயிட்டு இருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்படி வந்துட்டு போறவரை நீங்க பாத்தீங்கன்னா ஈமானுடையவர்னு சாட்சி சொல்லுங்கன்னா, அவரை ஈமானுடையவர்னு சாட்சி சொல்லுங்க. பள்ளிவாசல் வந்துட்டு போகக்கூடிய பழக்கமுடையவரா, அவர் ஈமானுடையவர் என்று நீங்கள் அவரை பார்த்து சாட்சி சொல்லுங்கள் என்றார்கள் சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹமதுல பதிவு செய்யப்பட்டுள்ள ஹதீஸ், பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பள்ளிவாசல்களில் பள்ளிவாசல்களில் நல்ல விஷயங்களுக்காக வேண்டி நன்மைகளுக்காக வேண்டி அடிக்கடி கூடுகிறார்களே, நன்மைகளை சம்பாதிப்பதற்காக வேண்டி அடிக்கடி அவர்கள் கூடுவார்கள், பிறகு கலைவார்கள், கூடுவார்கள், பிறகு கலைவார்கள், நன்மைகளை சம்பாதிப்பதற்காக வேண்டி. அப்படிப்பட்ட கூட்டத்தில் உள்ள ஒருவர் பள்ளிவாசலுக்கு வரலன்னா வானவர்கள் தேடுவாங்களாம், என்ன இவ்வளவு நாளா வந்துட்டு இருந்தவர் ஆள் வரலையே அப்படின்ட்டு மலக்குமார்களே அவரை தேடுவார்கள். இன்னும் சொல்றாங்க, அப்படி சேர்ந்து உட்காரும் போதெல்லாம் மலக்குமார்கள் அவர்களோடு உட்காருகிறார்கள் என்று சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்படி வராம இருந்தா என்ன காரணம்னு நினைப்பாங்களாம். அவர் ஒரு கால் நோயுற்று இருந்தால் அவர் வீட்டுக்கு இந்த மலக்குமார்கள் போய் துவா செய்யறாங்களாம். பள்ளிவாசலோடு தொடர்புடையவர்களுக்கு இத்தனை கண்ணியம். அவர் வந்துட்டு போயிட்டு இருக்கிறார், அஞ்சு வேளை தொழுதுட்டு போயிட்டு இருக்கிறார், நன்மையான விஷயங்களுக்காக வேண்டி பள்ளிவாசலுக்கு வந்துட்டு போயிட்டு இருக்கிறார். அவர் திடீர்னு வரலன்னா மலக்குமார்களுக்கு வருத்தம் வந்துருது. மலக்குமார்கள் தேடுகிறார்கள், இவ்வளவு நாளா வந்துட்டு இருந்த முசல்லி இப்ப ஆளை காணோமேன்னு மலக்குமார்கள் தேடுகிறார்கள். பை, அவர் நோயுற்று இருந்தால் அங்கே போய் அவருக்காக வேண்டி துவாவும் செய்கிறார்கள் என்று சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். சொல்ல வரக்கூடிய சுருக்கம், பள்ளிவாசலோடு தொடர்புடையவர்களுக்கு அல்லாஹ் தனி கண்ணியத்தையும் அந்தஸ்தையும் வைத்திருக்கிறான். அந்த கண்ணியத்தையும் அந்தஸ்தையும் முழுமையாக அடைய அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக.
வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.